பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் ஆடுகளம். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போகுது. இந்த சீரியலுக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. ஆடுகளம் சீரியலில் தேவி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவங்க இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யங்களை இப்போ இதில் பார்க்கலாம். ஆடுகளம் சீரியலில் தேவி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய ரியல் நேம் விஜே அக்ஷயா. இவங்களுடைய அப்பா பேர் மோகன்குமார். இவங்க பிப்ரவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போ முப்பத்தி ரெண்டு வயசாகுது. இவங்க கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பிஎஸ்சி காலேஜில் தாங்க பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்காங்க. இவங்க மாஸ்டர் டிகிரி படிக்கிறதுக்காக தான் சென்னைக்கு வந்தாங்க. ஆமாங்க, சென்னையில் இருக்கக்கூடிய உமன்ஸ் கிறிஸ்டின்ஸ் காலேஜில் தான் எம்ஏ மாஸ் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காங்க. இவங்க ஸ்கூல் அண்ட் காலேஜ் படிக்கிற காலத்திலே ஸ்கூல் அண்ட் காலேஜ் நடக்கிற கல்ச்சர்ஸ்லாம் கலந்துக்கிட்டு பரிசுகளும் வெற்றி பெற்றிருக்காங்க. அக்ஷயா அவங்க காலேஜ் படிக்கும்போது இன்டர்ன்ஷிப்புக்காக தான் சன் நெட்வொர்க் வந்தாங்க. சன் நெட்வொர்க்கில் intern, trainer, assistant producer, producer என பல வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் விஜேவாக சன் மியூசிக்கில் காலை வணக்கம், செம மார்னிங், பிரியா வீடு போன்ற ஷோவெல்லாம் ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் வணக்கம் தமிழா ஷோவை விஜய் அக்ஷயா அவங்க தாங்க ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க. இவங்க பல செலிபிரிட்டிஸ்லையும் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அக்ஷயா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு Kovai wonder woman best V J அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்காங்க. பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான சீரியல் தானே ரோஜா. இந்த சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் அக்ஷயா. இவங்க ரோஜா சீரியலில் அனு அப்படிங்கிற வில்லி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இவங்க நடித்த ஃபர்ஸ்ட் சீரியலுக்கே இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பெஸ்ட் வில்லி அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க நியந்தன் மணிகண்டன் என்பவரை காதலிச்சு பெற்றோர் சம்மதத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதியினருக்கு ஆதியா நியந்தன் அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அக்ஷயவங்க சோசியல் மீடியாவில் ஆக்டிவ் இருப்பாங்க. பல ரீல்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஹாபி மூவி பார்க்குறது, மியூசிக் கேட்குறதாங்க. அக்ஷயா அவங்க சோசியல் மீடியாவில் ஆக்டிவ் இருப்பாங்க. பல ரீல்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அக்ஷயா அவங்க இப்போ ஆடுகளம் சீரியலில் தேவி கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அக்ஷயா அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் ஆடுகளம் சீரியலில் தேவி கதாபாத்திரத்தில் அக்ஷயா அவங்க எப்படி நடிக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனம் பண்ணுங்க. அக்ஷயா உங்களுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியல் நடிச்சு மிகப்பெரிய நடிகை வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம டபுள் டூ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.